ஐயா, ஒரு வழியா பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. பாட்டி, பாட்டி, எங்க இருக்கிறீங்க பாட்டி? இது யாரு பாட்டி பாட்டின்னு கூப்பிடுறாங்க, யாருன்னு தெரியலையே. சரி போய் பார்க்கலாம். அடடே, யாரு வந்திருக்காங்க? செல்லக்குட்டி ரெண்டு வந்திருக்குதுங்க. வாங்க வாங்க மக்களே.
பாட்டி எப்படி இருக்கிறீங்க பாட்டி? நல்லா இருக்கீங்களா பாட்டி? தாத்தா எங்க பாட்டி?
நான் நல்லா இருக்கிறேன் பாட்டி. என் தங்க மயில்களே, நீங்க எப்படி இருக்கிறீங்க? தாத்தா தான் கடைக்கு போயிருக்காரு, வந்துருவாரு. இங்க வாங்க, சோபால வந்து உட்காருங்க. பாட்டி போய் டீ போட்டு கொண்டு வரேன்.
பேத்திமார்களை ரெண்டு பேத்தையும் பார்த்தோன்னே நம்ம அப்புறம் நம்மளே கண்டுக்க மாட்டேங்குது பாரு.
பாட்டி, எங்களுக்கு டீ எல்லாம் வேணாம் பாட்டி. நான் இப்பதான் பாட்டி டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். தாத்தா எப்ப வருவாரு பாட்டி? தாத்தா வாட்டி தங்கமயிலே, தாத்தா இப்ப தண்டிமா கடைக்கு போனாங்க, இப்பதான் கிளம்புனாங்க. சரி நீங்க இதுல உட்காருங்க, தாத்தா இப்ப வந்துருவாரு, ஃபோன் பண்ணலாம். ஆ சரி சரி பாட்டி, ஃபோன் பண்ணுங்க. ஆனா நாங்க வந்திருக்கோம்னு சொல்லாத பாட்டி, தாத்தாக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். சரி சரி டீ, ஃபோன் பண்ணி நீ வந்திருக்கேன்னு சொல்ல மாட்டேன். தாத்தாக்கே சர்ப்ரைஸ் கொடுக்குற அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளா வளர்ந்துட்டீங்க டி. ஆமா பாட்டி, நாங்க என்ன சின்ன பிள்ளையா? நான் 8வது போறேன் தெரியுமா? சரி சரி டி தங்க மயிலுகளா, சரி உட்காருங்க, நம்ம அம்மா தாத்தாக்கு ஃபோன் பண்ணிக்கலாம்.
எம்மா எம்மா, பேத்திமாருங்க ரெண்டு பேரும் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நீ என்னையவே மறந்துட்ட பாத்தியா?
ஏன்டி அப்படிலாம் சொல்ற? அப்படிலாம் சொல்ல, எவ்வளோ நாள் கழிச்சு என் பேத்திமார்களை பார்த்துருக்கேன். அதனால தாண்டி உங்க கூட பேசிட்டு இருந்தேன். உன்னை போய் நான் மறப்பனா? நான் பெத்த பிள்ளைய.
ஆமா ஆமா, பேத்திமாருங்க வந்துட்டா மட்டும் என்னை உனக்கு கண்ணே தெரியாது. பேத்திமாருங்களை விட்டே கொடுக்க மாட்டியே நீ.
ஏன்டி அப்படியெல்லாம் சொல்ற? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடி. சரி என்ன நல்லா இருக்கியா? மாப்பிள்ளைய காணா, மாப்பிள்ளை வரலையா?
இல்லம்மா, அவர் வரலம்மா. அவருக்கு ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை போயிட்டு வர சொன்னாருமா. உன் பேத்தி மருங்க ரெண்டு பேரும் தான் உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி அவங்க அப்பாட்ட கேட்டுட்டே இருந்தனால சரி நான் கூட்டு வந்தேம்மா.
பாத்தியா, அப்பயும் என் பேத்தி மாருங்க ரெண்டு பேரும் என்னை பார்க்கணும்னு சொல்லி உன்னை கூப்பிட்டு வந்துட்டாருங்க. இது நீ அம்மா பார்க்கணும்னு என்னைக்காவது வந்திருக்கியா மட்டி?
ஏம்மா நான் வந்து உன்னை பார்க்காத மாதிரி நீ பேசிட்டு இருக்கிற? ஏதோ எனக்கு இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறதுனால எனக்கு வீட்டு வேலையே கரெக்டாக இருக்கு, அதனால தான் வர முடியல. ஆனா நாங்கள் வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன உனக்கு?
சரி சரி மிட்டி, விட்டுட்டி விட்டு. சரி வா, டீ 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 போடவா உனக்கு காபி போடவா, என்ன வேணும் உனக்கு?
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம்மா. நாங்கள் இப்போதான் பேக்கரியில் வர இப்போதான் டீ குடிச்சிட்டு வந்தோம். சரி நீ நல்லா இருக்கிறியாம்மா? அப்பெல்லாம் நல்லா இருக்கிறாரா?
சரி சரி மிட்டி, அப்பெல்லாம் நல்லா இருக்காங்க, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கிற? மாப்பிள்ளை எப்படி இருக்கிறாரு? நல்லா இருக்காரா?
ஆ மாப்பிள்ளை எல்லாம் நல்லா இருக்கிறாருமா. அதான் அவருக்கு தான் மத்தியானம் சாப்பாடு பொங்கி வச்சுட்டு வந்தேன். அவர் வந்து போட்டு சாப்பிட்டுப்பாரு. நீ என்னம்மா சாப்பிட்டியாம்மா?
ஆ நானும் அப்பாவும் காலையில டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சு டி. சரி மத்தியானத்துக்கு சிக்கன் எடுக்கலாமா மீன் எடுக்கலாமா டி?
எங்களுக்கெல்லாம் எதுவும் வேணாம்மா, சும்மா சிக்கன் எடுக்கலாம் மீன் எடுக்கலாம்னு சும்மா பேசிட்டே இருப்பேன். அதுக்கு தான் நான் உனக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கூட பண்ணிட்டு வரது.
எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுட்டே இருப்பேன். அதனால தான் ஃபோன் பண்றது இல்ல. சரி வா உட்காந்து நம்ம பேசிட்டு இருக்கலாம்.
இருடி, அப்பா கடைக்கு தண்டி போயிருக்கிறாரு. அத வர வழியில சிக்கன் எடுத்துட்டு வர சொல்லலாம், இரு.
அதெல்லாம் வேணாம்மா, நீ சொன்னா கேட்க மாட்டேன். என்னமோ பண்ணு போ.
நீ இப்படி எதை பேசிட்டு இருப்ப? இரு, அப்பாவுக்கு ஒரு ஃபோன் அடிக்கலாம், இரு.
யார் அது ரோடு கிராஸ் அப்போ சும்மா ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க, யாரும் தெரியலையே. ஹலோ ஹலோ, ஏன் மட்டி ஃபோன் பண்ணிட்டு எதுவும் பேசாம இருக்கிற? லைன்ல இருக்கியா இல்லையா மட்டி?
ஆ, லைன்ல தாங்க இருக்கிறேன். எங்கங்க இருக்கிறீங்க நீங்க?
இப்போதான் மட்டி வீட்டு பக்கமா வந்துட்டேன் மட்டி. ஏன் மட்டி சொல்லு.
சரி சரி, வீட்டு பக்கமா வந்துட்டீங்களாங்க? ஏங்க, சிக்கன் மட்டும் ஒரு கிலோ வாங்கிட்டு வாங்க வரப்ப.
ஆ சரி சரி மட்டி, வாங்கிட்டு வரேன் இரு.
ஆ சரிங்க, சரி வாங்கிட்டு வாங்க. சரி ஃபோன் வைக்கிறேங்க.
ஆ சரி சரி மட்டி. வீட்டுக்கு பக்கமாக வந்த பிறகு சிக்கன் வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வான்னு சொல்லுவா. முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்கிற பழக்கமே இவளுக்கு கிடையாது. சரி போ போ, வாங்கிட்டு போய் கொடுப்போம், என்ன பண்ணுறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளூ பிளேட் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.